Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில கொலு காலம் வந்தாச்சு. கொலு வைக்கணும். ஆனா எங்க வீட்டுல இடம் இல்லை. முன்னாடி இருந்த வீட்டுல பெரிய வீடு, நிறைய இடம் இருந்தது, நிறைய பொம்மைகள்லாம் வாங்கி நல்லா கொலு வச்சேன். ஆனா இப்ப இருக்கிற வீடு அந்த அளவுக்கு இல்லை, கொலு வைக்காம இருக்கவும் முடியாது, என்ன பண்றது? இப்படி சில பேரு. இன்னும் சிலருக்கு எங்களுக்கு கொலு வைக்கிற வழக்கமே இல்லை, ஆனா எல்லாரும் கொலு வைக்கிறாங்க, பாக்கிறதுக்கு ஆசையா இருக்கு, எனக்கும் கொலு வைக்கணும் போல இருக்கு, இப்படி சிலர். இதுல ரெண்டாவது கேட்டகரி இருக்கீங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான் நானும். எங்களுக்கு கொலு வழக்கம் கிடையாது, ஆனா எனக்கு கொலு வைக்கணும்னு ஆசை. ஆனா கொலு வச்சுட்டா நாம வீட்டை விட்டு அங்க இங்க நகரவே கூடாது. ஏன்னா நம்மளை நம்பி இவ்வளவு பேரை நாம ஆவாகனம் பண்ணியிருக்கோம். ஆவாகனம்னா இறங்கி வருதல் அப்படின்னு அர்த்தம். இவ்வளவு பேரை வாங்க வாங்க உட்காருங்க, எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு எங்களை வாழ்த்திட்டு போங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு நாம கொலுல உட்கார வச்சுட்ட பிறகு நாம வந்து அங்க இங்க போயிட்டு எங்க சொந்தக்கார வீட்டுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன் போனா வீட்டுல வந்திருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால கொலு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம கூடவே இருந்து அந்த கொலு காலங்கள்ல நாம பூஜைகள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ கொலு வைக்கிறதுக்கு ஆசை, ஆனா எங்களுக்கு வழக்கம் இல்லையே, நான் என்ன பண்றது? சில பேர் வந்து கொலு வச்சா தொடர்ந்து வைக்கணும்னு சொல்றாங்களே. கண்டிப்பா கொலு வைக்க தொடங்கிட்டா தொடர்ந்து வைக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? இதை வந்துங்க என்னன்னா, நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல கொலு படிக்கட்டு பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியா ஒரு 5 பொம்மை வைக்கலாம், இல்லைன்னா ஒரு 4 பொம்மை வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா 3 பொம்மை வைக்கலாம். உங்களுக்கு விருப்பமான பொம்மைகளை நீங்க கொலு காலங்கள்ல அடுக்கி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய பொம்மைகளையே இந்த கொலு படிக்கட்டுல அடுக்கி வச்சுக்கோங்க. கொலு காலம் முடிஞ்ச உடனே அவங்கள மறுபடியும் அதே இடத்துல உட்கார வச்சுட்டு இந்த கொலு ஸ்டெப்பை எடுத்து நீங்க மேல என்ன வச்சுக்கலாம். அப்படி இல்லையா அந்த கொலு படியை அப்படியே நம்முடைய ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்? அரகஜா வச்சுக்கலாம், ஜவ்வாது வச்சுக்கலாம், குங்கும சிமிழ் வச்சுக்கலாம். இப்படி நம்மளுடைய பூஜை பொருட்களை அதுல வச்சுக்கிறதுக்கும் அழகா இருக்கும். நான் அப்படிதான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் வந்து கொலு காலங்கள்ல இந்த கொலு பொம்மைகள் வச்சுக்குவேன். அதுக்கு பிறகு என்னுடைய மனசுக்கு எப்படி தோணுதோ அது கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கும். அதுக்கு பிறகு ஏதாவது சுத்தப்படுத்துற பாருங்க பூஜை அறையை, அப்ப என்ன பண்ணுவேன், மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு விதமா அடிக்கிட்டு இந்த கொலு படிக்கட்டுல இந்த மஞ்சள் தூள் டப்பா, குங்குமச்சிமிழ், அரகஜா இதெல்லாம் வந்து வச்சுப்பேன். இப்படி இந்த கொலு படிக்கட்டுகள் அப்படிங்கிறது நாம வழக்கம் இல்லைன்னாலும் அந்த காலகட்டத்துல மட்டும் அதை பயன்படுத்திட்டு மற்ற நாட்கள்ல இந்த ஸ்டாண்டா பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? எதுவுமே வந்து நாம வந்து நம்முடைய மனசு திருப்திக்காக நாம செஞ்சிடணும். இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸால நான் சொல்லவே இல்லை. உங்களுக்கு கலசம் வச்சு அங்க பொம்மைங்களை வாங்கிட்டு வாங்க, இங்க பொம்மைங்களை வாங்கிட்டு வாங்க, இங்க அலங்காரம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதெல்லாம் இல்லாம என்கிட்ட ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. அந்த ஸ்டாண்ட்ல பூஜையில இருக்கக்கூடிய பொம்மைகளையே அப்படியே எடுத்துன்னு வந்து அந்த ஸ்டாண்ட்ல அடுக்கி வச்சுட்டு அவங்களுக்கு டெய்லி ஏதோ ஒண்ணு முந்திரியோ திராட்சையோ சுண்டலோ சக்கரை பொங்கலோ ஏதோ ஒண்ணு பால் ஏதாவது ஒண்ணு வச்சு தீபாராதனை பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு. மனசு தாங்க எல்லாமே. அதனால குழு வைக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. குழு நாங்களும் வைக்கலாம். எப்படி? இந்த மாதிரியான முறையில. சரிங்களா? இன்னைக்கு கொலு படிக்கட்டு பத்தி சொல்லியிருக்கேன். இந்த கொலு ஸ்டெப் நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. லிங்க்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தரேன். கொலு காலங்கள்ல மட்டும்தான் நாம இந்த மாதிரி வைக்கணும்னு கிடையாது. சாதாரணமாகவே நம்மளுடைய பூஜை அறையில அந்த கொலு படிக்கட்டை பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருக்கும். நம்ம வீட்டுல தினம் தினம் கொலு தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசுக்கு திருப்தியை தரக்கூடியது இந்த கொலு படிக்கட்டு. வேணும்னா வாங்கிக்கிங்க, லிங்க் தரேன். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.